இந்த தமிழ் சினிமா பிம்பத்துல மாட்டிக்கிட்டாருன்னு தான் தோணுது.
ஓ, நம்ம வந்து தளபதி பார்த்தோம்னா அது மகாபாரதத்தோட
நாசர் வந்துட்டு அவரோட மூத்த அண்ணன். வந்துட்டு kamalahasanக்கு வந்துட்டு காதல் சொல்ற காட்சியை பார்க்கலாம் அப்படி
சமீப காலமாக நல்ல நல்ல படம், இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி.
ஆ டூரிஸ்ட் அதை மிகவும் நேர்த்தியா பண்ணியிருந்தாரு. kamalahasanும் சிலம்பரசனும் இணையிற காட்சிகள் வந்து ஒரு டிரைவர் அவருக்கோட அவர் ஒரு வாழ்க்கை இல்வன்லேயே நம்ம அவரோட தடுமாற்றத்தை பா பார்த்தோம்.
ம் இப்போ நான் வந்துட்டு சின்ன சின்ன இது கேட்பேன்.
இது
என்னடா இன்னைக்கு விட்டுட்டு சினிமாவுக்கு போயிட்ட, thuglife ரெண்டு பேரும் சேர்ந்து தானே போய் பார்ப்போம்னு சொன்னேன்.
அட ஏன்பா நீ வேற, நல்ல வேளை நீ வரல.
ஏன் manirathnam kamalahasan நாயகன் மேஜிக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் டிஸப்பாயிண்டட், டோட்டல் டிஸப்பாயிண்டட். நீலாம் இருந்தீங்கன்னா ரொம்ப டிஸப்பாயிண்டாக இருப்பப்பா.
நேற்று நைட்டு நாயகன் படத்தை நீ நானும் தானே பார்த்தோம்.
நாயகன் பார்த்தோம், இந்திய சினிமாவோட மிக முக்கிய படம். kamalahasan நடிப்பு, manirathnam இயக்கம் எல்லாமே ஃபைனஸ்டில் இருக்கிற படம். எல்லாரும் எக்ஸாம்பிளாக கேங்ஸ்டர் படம்னா எக்ஸாம்பிளாக காட்டுற படம். உலகத்தில் மிக முக்கியமான படங்களில் ஒன்று நாயகன். ஏன்னா எல்லாமே நேர்த்தி, அவ்வளோ நேர்த்தியாக இருக்கும். ஆனால் இந்த படத்தோட அது ஒப்பிடக்கூட முடியாது.
இல்லை, இந்த அந்த அந்த படம் நாயகனோட கண்டினியூட்டி அந்த படம்.
இல்லை இல்லை, நாயகனோட கண்டினியூட்டிலாம் இல்லை, இது வந்துட்டு டோட்டலாக வேற. இது மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிக்காக manirathnam இப்படி பண்ணாரா இல்லை என்னன்னு தெரியல, இந்த சக்திவேலுங்கிற பேர்லாம்.
ம் ம்
ஏன்னா இப்போ வந்துட்டு இப்போ சமீப கால படங்களில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு இந்த பழைய பாடல்கள், பழைய படத்தெல்லாம் அந்த ரிப்பீட்டடாக போடுறதுல வந்துட்டு ரெட்ரோ காலத்து இளையராஜா பாடல்கள் இந்த பேர்லாம் யூஸ் பண்ணுறது வழக்கமாயிருச்சுல.
ரெட்ரோ காலத்து பாடல்கள் பயன்படுத்த. ம்
இந்த ஸ்டீரியோ டைப்ல manirathnamும் வந்துட்டாருன்னு நினைக்கும் போது ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன்னா வெறும் ப்ரொமோஷனுக்காக மட்டும் இதில் சக்திவேல் நாயக்கர் இப்படி வச்சு ரசிகர்களை இது பண்ண மாதிரி இருக்கு, ஈர்த்த மாதிரி.
இப்போ இந்த படத்தில் பார்த்தோன்னா manirathnam வந்து எவ்வளோ பெரிய டைரக்டர், அப்புறம் ரவி கே சந்திரன் உலகத்தில் மிகச்சிறந்த ஒளிப்பதிவாளர்கள், மருதநாயகம் படத்தை ஒளிப்பதிவு பண்ணதாக சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்புறம் கமல் சொல்லவே வேண்டாம், சிலம்பரசன், த்ரிஷா, அபிராமி, எவ்வளோ பேர் எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக சேர்ந்து பண்ண ஒரு மேஜிக்னாங்க.
நான் எல்லாரும் மிகப்பெரிய முக்கியமான தமிழ் சினிமாவோட முக்கியமான ஆட்கள் எல்லாருமே, நாசர், ஏஆர் ரகுமான்லேருந்து எல்லாருமே சேர்ந்து இருக்கிற ஒரு படம். ஆனால் வந்துட்டு manirathnam வந்துட்டு இவங்கெல்லாம் சேரும்போது manirathnam வந்துட்டு அவரோட ஃபார்மை வந்துட்டு இழந்துட்டாரு.
தொலைஞ்சிட்டா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், அவரோட மொமெண்டமையும் ஃபார்மையும் இழந்துட்டாரு. ஏன்னா பொன்னியின் செல்வன்லேயே நம்ம அவரோட தடுமாற்றத்தை பா பார்த்தோம்.
ம்
இதில் வந்துட்டு அது அப்பட்டமாக தெரிஞ்சிருச்சு, அந்த மாதிரி சொல்லலாம்.
இது படத்தில் வந்து என்ன என்ன கதை?
ரொம்ப பெரிய கதைலாம் இல்லை. manirathnam படத்தில் எப்போதுமே வந்துட்டு கதை வந்துட்டு மிக பெருசாக இருக்காது, அவர் காட்டுற அழகியல்ல தான் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப மிகவுமே சாதாரண படம் தான் அது. எப்போதும் போல் உள்ள ஒரு கேங்ஸ்டர் படம்.
ம் ம்
ஒரு இடத்துக்காக வந்துட்டு சண்டை போடுற மாதிரி செக்கச்சவந்த வானம்ல வந்துட்டு அந்த பிரகாஷ்ராஜ் கேரக்டர் வந்துட்டு அவரோட இடத்துக்காக அந்த அஞ்சு பசங்க வந்துட்டு சண்டை போட்டுப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி ஒரு ரொட்டீன் கதை தான். ஆனால் வந்துட்டு செக்கச்சிவந்த வானம்ல காட்டின ஒரு நரேட்டிவ் கூட இந்த படத்தில் இல்லை.
ஆக்சுவலாக செக்கச்ச வந்த வானமே எனக்கு ஏமாற்றமாக தான் இருந்துச்சு.
ஆமாம், செக்கச்சிவந்த வானமுமே ரொம்ப ரொம்ப ஆ ஆமாம் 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 இருவர் பா வெறும் ரெண்டு கேரக்டரை வச்சு மேஜிக் பண்ண manirathnam வந்துட்டு இதில் அஞ்சு பேர் கிடச்சுமே செக்கச்சிவந்த வானம்ல கதை இல்லாமல் தடுமாறினது நமக்கு தெரிஞ்சுது.
ஒரு மணிரத்னத்தோட கோர் மணிரத்னத்தை பார்த்தவங்க இருவர் பார்த்த அந்த ஆமாம் ஆமாம்.
செக்கச்சிவந்த வானமோட அதே கதையை தான் ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அதை கூட இது கம்ப்ளீட் பண்ணலை மிகவுமே. ஏஆர் ரஹ்மான் ஒரு ஆளாக அந்த படத்தை தாங்கி பிடிச்சிட்டு இருந்தார். ரகுமான் மட்டுமே வந்துட்டு இந்த படத்தை வந்துட்டு உட்கார வச்சதுக்கு காரணம்.
ம்.
kamalahasan இருக்காங்க, சிலம்பரசன் இருக்காங்க, அந்த மேஜிக்கை ரெண்டு பேராலையுமே காட்ட முடியல. ஏன்னா manirathnam கிட்ட அந்த ஸ்டஃப் இல்லை, அந்த கதை இல்லைங்கிறப்போ வந்துட்டு
என்ன படத்தோட கதையே சரியில்லை, இல்லை ஸ்க்ரீன் பிளே சரியில்லை, இல்லை கேரக்டரோட அந்த வடிவமைப்பு சரியில்லையா?
நமக்கு manirathnam படங்கள் எடுத்துக்கிட்டாலே வந்துட்டு கதை வந்துட்டு எப்போவுமே முக்கியமாக இருக்காது.
ம்.
கதைக்கு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரான்னு கேட்டால் கொடுக்க மாட்டார். மிகவுமே ஃப்ளாட்டான கதையாக தான் இருக்கும்.
அதாவது இந்த டெக்னீஷியன்ஸை வச்சுக்கிட்டு.
டெக் டெக்னீஷியன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு மிகப்பெரிய தரம் வாய்ந்த வந்துட்டு சினிமாட்டோகிராஃபர் இருப்பாங்க, தரம் வாய்ந்த மியூசிக் இருக்கும்.
ம் ம்
ரொம்ப ப படத்தை பார்க்கும்போதே ஒரு தரமான படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒரு உலக சினிமாவை பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு இதை வந்துட்டு manirathnam உருவாக்கி வச்சிருப்பாரு.
ம் ம் ம்
அதனால நம்ம மணிரத்னம்னாலே வந்துட்டு இந்த டெக்னிக்கல் விஷயத்த நம்ம எடுத்துக்கவே மாட்டோம். ஏன்னா manirathnam எப்போதுமே டெக்னிக்கல்ல டாப். எல்லா எப்போவுமே வந்துட்டு மணிரத்னத்தை அடிச்சுக்க ஆள் கிடையாது, அவர் தான் எக்ஸாம்பிள்.
ஆமாம் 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 ஆமாம். கண்டிப்பாக.
ஆனால் இந்த படத்தில் வந்துட்டு அதெல்லாம் அதே டெக்னிக்கல் டீம் தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு கதை வந்துட்டு மிகவுமே ஸ்க்ரீன் பிளேல மிகவுமே ஃப்ளாட்டாக எடுத்திருக்காரு. ரொம்ப ரொம்ப ஃப்ளாட்டாக வந்துட்டு ஒரு ஏத்தம் இறக்கம் எதுவுமே இல்லை. ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் manirathnam படத்தில் நம்ம எதுவுமே இருக்காது.
ஏன் எதிர்பார்த்த மாதிரி காட்சிகள் வந்துக்கிட்டே இருக்கா?
ஆனால் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, பார்த்த காட்சிகள் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி என்னென்ன படங்கள் பார்த்தோமோ, மிகவுமே கமர்ஷியல் படத்தில் நம்ம என்ன பார்த்தோமோ அதே வந்துட்டு இருக்கு, அதே கதை அதே வந்துட்டு இருக்கு.
ஓ, அடுத்தடுத்த சீனை நீங்களே சொல்லிடலாம்ல.
ஆமாம், அடுத்தடுத்த சீன் வந்துட்டு நான் திரையரங்கத்தில் இருக்கும், பின்னாடி இருக்கிறவங்களும் சரி முன்னாடி இருக்கிறவங்களும் சரி, அவங்க உச்சி கொட்டுறது என்னால் கேட்க முடிஞ்சுது அப்படின்னு சொன்ன அந்த இது விஷயம் எல்லாமே காதில் விழுந்துட்டு இருக்கு.
ஐயோ
அதெல்லாம் வந்துட்டு கேட்குது. ஒரு manirathnam படத்துக்கு வந்து உச்சி கொட்டுறாங்க தேட்டர்லங்கிறப்ப வந்துட்டு ரொம்ப ரொம்ப வந்துட்டு மனஸ்தாபமாக இருந்துச்சு.
ஐயோ.
ஏன்னா நம்ம பார்த்து வியந்த கலைஞர்கள் மணிரத்னமாக இருக்கட்டும், kamalahasan ஆ இருக்கட்டும், ஏஆர் ரஹ்மானா இருக்கட்டும், அவங்க படத்துக்கு வந்துட்டு உச்சி கொட்டுறது வந்துட்டு எப்படி இருக்கும்? ஏன்னா மூணு பேர் சேர்ந்து மேஜிக் பண்ணிட்டு இருக்காங்க, அது அவங்களால பண்ண முடியலையேங்கிறப்போ ரொம்ப ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருந்துச்சு. ஏன்னா காலையில் எல்லாருமே ரசிகர்கள் எல்லாருமே ஆர்வமாக வந்தது, முப்பத்தாறு வருஷம் கழிச்சு சேர்றாங்க, இந்த காம்பினேஷன் சேரு சேருது. ர ஆஹ் manirathnam இருக்கட்டும், kamalahasan இருக்கட்டும், திருப்பி சேர்ந்து அந்த மேஜிக்கை உருவாக்க போறாங்க.
கண்டிப்பா. இல்லை, நான் நேற்று நைட்டு நீ நானும் நாயகன் பார்த்தோம்ல,
ஆமா ஆமா, நாயகன் பார்த்தோம்.
நீ என்கிட்ட சொன்ன ஏன்டா இப்போ நாயகன் பா இல்லைப்பா இதோட இதோட ஏதாவது கண்டினியூட்டி வேறு அந்த படத்தில் தான் இருக்கலாம், அது நான் வந்து தொடர்பு படுத்தி பார்த்துக்கிறப்ப நம்ம அந்த படத்தை பார்க்குறப்ப நம்ம ஏதோச்சையாப்பா உட்காந்தோம், முழு படத்தையும் உட்காந்து பார்த்தோம்.
ஆ- ஆமா ஆ- ஆமா, அது வந்துட்டு ஒரு சீன் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த அஹ், அந்த கேட் சீன் பார்க்கலான்னு சரண்யா வந்துட்டு kamalahasan க்கு வந்துட்டு காதல் சொல்ற காட்சியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிச்சோம். அப்படியே உட்காந்துருந்தோம். அந்த படம் கட்டி போட்ட இது வந்துட்டு நமக்கு அப்படி, ஏன்னா ஒவ்வொரு சீனுமே நம்ம அதை வந்துட்டு அவ்வளோ நேர்த்தியான தரமான படம் அது.
ஆமாம் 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 ஆமாம்.
அது
அது தக் லைஃப்ல என்ன அதில் மிஸ் ஆகுது?
தக் லைஃப்ல நமக்கு வந்துட்டு manirathnam அலட்சியம் தெரிஞ்சது.
ஓ,
ரொம்ப ரொம்ப வந்துட்டு அலட்சியமான manirathnam.
பொன்னியின் செல்வன்ல வந்து அதே ஆக்சிடென்ட்.
பொன்னியின் செல்வன்ல அதே ஆக்சிடென்ட். ஆமா, அந்த படத்துல நீங்க நம்ம உத்து நோக்கணும்னா நமக்கு எல்லாமே தெரியும். ஒரே ஒரு கோட்டை தான் அந்த படத்துல இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை கடம்பூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருப்பி திருப்பி அதை பட்ஜெட் ஓரியன்டா பண்ண மாட்டுறாரு.
பட்ஜெட் ஓரியன்டா பண்ண மாதிரி.
அது அப்படியே இந்த படத்துல வந்துட்டு இதுல என்னன்னா கதையில அப்படியே கதையை கைவிட்டாருன்னு சொல்லலாம். நம்ம ரஃப் நோட்ல வந்துட்டு கிறுக்கல்களா எழுதின கதையை அப்படியே எழுதி வச்சிருக்காரு.
ஒருவேளை அந்த கமல், சிலம்பரசன், திரிஷா, அபிராமி, அசோக் செல்வன் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாரும் இணைஞ்சு நிற்கிறதுல ஒரு படைப்பாளி தொலைஞ்சு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாமா?
அப்படி சொல்லிடவே முடியாது. ஏன்னா படைப்பாளி வந்துட்டு அப்படி வந்துட்டு தொலைகிற அளவுக்கு வந்துட்டு manirathnam அதுக்கான ஆர்வத்தையும் படத்துல காட்டலைங்கிறது தெரிஞ்சது.
ம்.
ப்ளஸ் வந்துட்டு manirathnam ஆர்வத்தை காட்டலனாலும் நமக்கு கமல் இருக்காரு, ரகுமான் இருக்காரு, சிலம்பரசன் இருக்காரு. அவங்களாலேயே கட்டி போட முடியல, படத்தை காப்பாற்ற முடியல அவங்களாலேயே அவங்களாலேயே. ஏன்னா கதை இல்லை அங்கே, காப்பாத்துறதுக்கான கதையும் இல்லை, அந்த இதுவும் இல்லை. அவங்க இன்டென்சிட்டி காட்டி நடிக்கிறாங்கன்னா அந்த இது.
சுருக்கமாக இந்த படத்தோட கதை தான் என்ன?
சுருக்கமாக அந்த படத்துக்கு படத்தோட கதை என்னன்னா வந்துட்டு வழக்கமான கேங்ஸ்டர் கதை தான். ஒரு kamalahasan வந்துட்டு மிகப்பெரிய டெல்லியில வந்துட்டு மிகப்பெரிய கேங்ஸ்டர்.
ம்
அவர் வந்துட்டு மாஃபியா இது அது எல்லாமே பண்ணிட்டு இருக்கிற ஒரு கேங்ஸ்டர். அவரோட இடத்துக்கு வந்துட்டு சிலம்பரசனை தத்து பிள்ளையா வராரு படத்துல, தத்து பிள்ளையா காமிச்சிருக்காங்க.
ம்.
நாசர் வந்துட்டு அவரோட மூத்த அண்ணன்.
அந்த முக்கியம் நான் இதில் ட்ரைலரில் கூட பார்த்தேன், kamalahasan மீச இல்லாமல் ஒரு ஒரு சின்ன பையன் மாதிரி
ஆஹ் ஆஹ் அதெல்லாம் அதெல்லாம் வந்துட்டு முதல் பத்து காட்சி, முதல் பத்து நிமிஷத்துக்கான காட்சி ரொம்பவே அழகா காமிச்சிருந்தாங்க. கம் நம்ம மிக ஒரு நல்ல நேர்த்தியான சினிமாவை பார்க்க போறோம்னு சொல்லிட்டு ஜன்னல் எடுத்துட்டு இப்படி விண்வெளி நாயகா நாயகான்னு வரும்.
இந்த ஒரு இதை ஒரு ஜன்னல் இதை இதை எடுத்து விண் வெடிநாயகா.
அது அந்த அந்த காட்சிலாம் பார்க்கும்போது சரி, நான் பார்க்கும்போது உ- உங்களை தான் மனசுல நினைச்சேன். சரி ஓகே, நீங்க கமல் ரசிகர், ரகுமான் ரச ரசிகர், manirathnam ரசிகர்ங்கிறப்போ வந்துட்டு நேர்த்தியான படத்தை ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க போறோம், சேர்ந்து பார்க்க போறோம், ரெண்டாவது வாட்டி பார்க்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா கண்டிப்பா.
முத பத்து நிமிஷம் பார்த்தேன்.
ஏன்னா காலைல ஏஞ்சி பார்த்தோன்னே நீ வீட்டில் இருந்தோடனே நான் கடுப்பாயிட்டேன், எங்கே அவன் என்ன படத்துக்கு போயிட்டான்னொடனே வெறுப்பாயிட்டேன்.
ஆ, ஆமா, இந்த படத்தை எப்படி மிஸ் பண்ண முடியும்? ஏன்னா இத்தனை எத்தனை வருஷம் கழிச்சு சேர்றாங்க, கண்டிப்பா தேட்டர்ல பார்க்கணும்னு சொல்லிட்டு மிகவுமே எல்லாரும் போன எதிர்பார்ப்போட தான் நானும் போனேன். பட் ஆனா டிசப்பாயிண்டடாக தான் வந்து வருத்தத்தோட தான்.
இதில் இப்போ ரவி கே சந்திரனோட ஒளிப்பதிவு எப்படி இருக்கு?
ரவி கே சந்திரனோட ஒளிப்பதிவுலாம் வந்துட்டு மிகவுமே ரொம்ப அழகா இருந்துச்சு.
இல்லை, நம்ம ட்ரெய்லரில் பார்த்தப்பே அந்த ஒரு ஏர்போர்ட் மாரி அதை வச்சு அதெல்லாம் அந்த கேமரா ஆங்கிள்லாம் வித்தியாசமாக இருந்துச்சு.
ஆ ஆ ஆமாம், ஆங்கிள்லாம் அந்த மோக்கோ போட் எஃபெக்ட்லாம் வச்சு இந்த மேல் அப்ஸ்கேல்ஸ் ஷாட்டு, அந்த இது பனி பிரதேசத்தை காமிச்சது, அதை காமிச்சது எல்லாமே ரொம்ப ரவி கே சந்திரன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
நம்ம manirathnam படம் சொல்லவா வேணும், அவர் பெஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்து தந்துடுவாங்களே. manirathnam பெஸ்ட்டு.
என்னடா நீனே சொல்கிற ஏஆர் ரஹ்மான் படத்தை தாங்க உடைச்சாருங்கிற, ரவி கே சந்திரன் எல்லாம் பண்ணாருங்கிற, கமல் எப்படி நடிச்சாரு?
கமலுமே கமல் கமல் எங்கே நடிக்கல. கமல் வந்துட்டு சிலம்பரசனும் நல்லா நடிச்சாரு.
சரி, கமல், சிலம்பரசன்.
சிலம்பரசன் எப்போதும் போல
அப்போ நீ சொல்றதை பார்த்தா எல்லாருமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் எதுல படம் வந்து என்ன ஏமா எதிர்ப்பு?
manirathnam பண்ணலையே, manirathnamல விட்டாரு. manirathnam பண்ணலையே, நமக்கு அப்படியே அப்பட்டமால தெரியுது.
ஓ,
அவங்களாலேயே காப்பாற்ற முடியல. இவ்வளோ நேர்த்தியான கலைஞர்களை வச்சிருந்தோம், இவ்வளோ நேர்த்தியான இசையை வச்சிருந்தோம், காப்பாற்றவே முடியல. ஒரு விண்வெளி நாயகாங்கிற மாதிரி ஒரு பாடல், முத்துமலை மாதிரி பாடல், அது அதெல்லாம் வச்சுக்கிட்டு அவரு
முத்தமழை பயங்கரமா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே எல்லாமே பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்துச்சு.
ஆமா கண் ஆமா ரொம்ப ரொம்ப எல்லாருமே எதிர்பார்ப்புல இருந்தாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு இதை வந்துட்டு கிரியேட் பண்ண ஒரு இவங்க வந்துட்டு சகாப்தம். இவங்களோட இவங்க தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய முக்கியமான ஆட்கள் சேர்ற படம் இல்லை, அந்த எதிர்பார்ப்பு இருக்கும்ல, அது வந்துட்டு துளி கூட வந்துட்டு இது ஃபுல்ஃபில் பண்ணலங்கிறப்ப
இன்ட்ரோல் பிளாக்கு,
ட்ரோல் பிளாக் அதுவுமே வந்துட்டு ஒன்றும் பெருசாக இல்லையா. அது manirathnamத்தை பார்க்கும்போது இந்த தமிழ் சினிமா பிம்பத்தில் மாட்டிக்கிட்டாரோன்னு தான் தோணுது.
ஓ,
ஏன்னா வந்துட்டு நம்ம ஆடியன்ஸை சீட் பண்ணிடலாம்னு நினச்சாரோங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஒரு மாதிரி பயமாயிருச்சு எனக்கு பார்க்குறப்போ. ஏன்னா manirathnam மாதிரி நேர்த்தியான ஆள் வந்துட்டு ஆடியன்ஸை சீட் பண்ணலாம்னு நினைக்கும் போது அது வந்துட்டு தமிழ் சினிமாவுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப வந்துட்டு அது ஒரு டவுன்ஃபால் இல்லை.
ஒரு டவுன்ஃபால் மாதிரி.
ஏன்னா வந்துட்டு மிகவுமே வந்துட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியும் அவங்க வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தெலுங்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், பாகுபலி மாதிரி ஒரு நேர்த்தியான படத்தை தராங்க. கன்னடா ஃபிலிம் இண்டஸ்ட்ரி கன் கண்டாரா, சப்த சகரத செல்லோ, அந்த மாதிரி வந்துட்டு மு மிக முக்கியமான படங்களை தந்துகிட்டு இருக்கிற தருணம் அது.
தெலுங்குமே நல்லா தான் வந்துட்டு இருக்காரு.
ஆ தெலுங்கும் தெலுங்கும் சரி, கன்னட இண்டஸ்ட்ரி சரி.
தெலு ஞானிலாம் போடு போடுன்னு போடுறாரு,
ஆ ஆமாம், நானிய நானிலாம் வந்துட்டு ஆ மலையாள மலையாள சினிமா எப்போதுமே அவுட் காஸ்ட் பண்ணுவாங்க.
சொல்ல வேணாம். மலையாளம்
இப்போ நடிச்ச தொடருமே சரி, ரொம்ப ரொம்ப நே சிம்பிள் கதை, ஆனால் நேர்த்தியான நே இது காமிச்சாங்க.
ம் அப்படியே எடுத்துட்டாங்க. ஒன்றும் சாதாரண கதை தான் அது.
ரொம்ப ரொம்ப நார்மல் கதை அப்படி வந்துட்டு இது பண்ணிட்டாரு.
அது மோகன்லால் வந்து அடே அடே
அதுதான் அது வந்துட்டு நமக்கு இல்லைங்கிறப்போ
இல்லை, நான் என்ன கேட்குறப்ப தொடரும் நம்ம பற்றி தொடரும் பேசிகிட்டு இருக்கிறோம். அதை ம மோகன்லால் வந்து ஒரு மதம் கொண்ட வெறியான மாதிரி இருந்த அந்த படத்தை அப்படி அப்படி இது இப்போ தோல் கொடுத்து கூப்பிடு.
அவர் கண்ணிலே தாங்கியிருப்பாரு படத்தை.
ஆ அதே போல் ஏன் அந்த மேஜிக் வந்து இந்த சரி நீ சொல்கிற மாதிரி பலவீனமான திரைக்கதையாக இருக்கட்டும், manirathnam சரியா பண்ண கமலால் அந்த படத்தை தூக்கி நிறுத்த முடியலையா?
நிறுத்த முடியாது. ஏன்னா உங்களுக்கு தொடரும்ல வந்துட்டு நீங்கள் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தொடரும்ல ஒரு கதை உண்டு. ஒரு டிரைவர் அவருக்கோட அவர் ஒரு வாழ்க்கையை ஃபஸ்ட்டு காட்டுவாங்க.
ஆமாம் ஆமாம், நேரேட் பண்ணி
காட்டி அதை அப்படியே பில்ட் பண்ணி பில்ட் பண்ணி அப்படி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு கதை இருக்குது. அதில் மோகன்லால் இணையிறப்ப வந்துட்டு அந்த பில்ட் பண்ணுறதை வந்துட்டு இன்னும் புஷ் பண்ணி அது ரொம்பவுமே நமக்கே அப்படி அந்த குடும்பத்தோட ஒன்றிணைகிற மாதிரி அந்த படம் போச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதில் நம்மளால் வந்துட்டு அந்த கேரக்டரோட கனெக்டே பண்ணிக்க முடியல.
ஓ.
இவங்க என்ன, எதுக்காக இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க, என்ன நடக்குது, என்ன மாஃபியா அவங்க, சரி இவ்வளோ பணத்தை சம்பாதிச்சு இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்துட்டு மும்பையில் நாயகனில் வர மாதிரி வந்துட்டு ஆம்புலன்ஸ் வாங்கி போடுறாரா, இல்லை அந்த தாராவி மக்களுக்காக வந்துட்டு இது பண்ணுறாரா, அப்போவே வந்துட்டு தமிழ் மக்களை வந்துட்டு கா காக்கணும்னு சொல்லிட்டு அப்படி வந்துட்டு அந்த உண்மையாக வாழ்ந்த ஒரு மனுஷனை வந்துட்டு எடுத்திருப்பாங்க. அது ஒரு காரணம் கருத்தாக இருக்கும். இதில் வந்துட்டு அந்த காரணமே இல்லை, காட்ட ஒன்றுமே ஒரு காரணமே இல்லாமல் வெறும் மேலோட்டத்தை அப்படியே வந்துட்டு நம்ம பார்க்க முடியுது. அபத்தமான ஒரு மேலோட்டம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரொம்பவுமே மேலோட்டமாக இருந்துச்சு படம். kamalahasanாலையுமே சரி, சிலம்பரசனாலையுமே சரி, காப்பாற்றவே முடியல. ரொம்ப ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது.
இல்லை, நான் என்னன்னா இந்த படம் வந்து இந்த படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே வந்து கமல் வந்து அந்த இதில் பேசின ஃபங்க்ஷனில் பேசினது வந்து தமிழ் க கன்னடத்தோட தாய்மொழி தான் தமிழ் அப்படிங்கிற அந்த உண்மையை சொன்னதுனால வந்து பெங்களூரில் ஏற்பட்ட பிரச்சனைகள்.
ஆமாம்
இது உண்மையிலே மன மானசீகமாக நான் விரும்பினேன் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்.
ஆமாம், எல்லாரும் எல்லாருமே ரொம்ப விரும்புனாங்க.
ஆமாம், வெற்றி அடையணும், இந்த அரசியலாகவும் இந்த படம் வெற்றி அடையணும். இன்னொன்று வந்து கமல் போன்ற ஒரு ஜீனியஸ் வந்து வந்து இத்தனை காலத்துக்கு பிறகு ஒரு மாற்றமாக எல்லாத்தையும் நான் செய்கிறாரு. அதுமாதிரி manirathnam manirathnam வந்து நீண்ட நெடிய காலமாக தமிழ் சினிமாவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு படைப்பாளியாக இருக்கிறாரு. தமிழ் சினிமா வந்து அடுத்த கட்டத்துக்கு நகருவதற்கான வேலையில பார்ப்பாரு. அப்படிங்கிறப்ப இவங்கெல்லாம் சேர்ந்து இருக்கிற ரவி கே சந்திரன், ஆஸ்கார் நாயகன் ஏ ஆர் ரஹ்மான் எல்லாரும் சேர்ந்து இருக்கிற ஒரு படம் வந்து ஒரு தமிழ் திரையுலகத்தோட ஒரு ஐடென்டி, ஒரு அடையாள படமா, இல்லை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற படமா இருந்திருக்க வேண்டிய ஒரு படம்.
ஆமாம்
என்ன ஏன் இப்படி மிஸ் ஆனிச்சுன்னே தெரியலையே.
ஆமாம், ரொம்பவுமே மிகவுமே வருத்தம். ஏன்னா manirathnam வந்துட்டு நம்ம நம்மள மாதிரி ஒரு தமிழ் மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழில் உருவாகக்கூடிய சிறு இயக்குனர்கள், இளம் இயக்குனர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு இன்னைக்கு தமிழ் சினிமா வந்துட்டு இவ்வளோ வந்துட்டு அழகாக அணுகுறாங்க.
ஆமாம் ஆமாம்
அதுக்கு வந்துட்டு காரணம் பார்க்கிங் டைரக்டராக இருக்கட்டும், லப்பர் பந்து டைரக்டராக இருக்கட்டும், மாரி செல்வராஜா இருக்கட்டும், எல்லாருமே வந்தது வந்துட்டு கார்த்திக் சுப்புராஜா இருக்கட்டும், வந்தது வந்துட்டு எல்லாருமே manirathnam படத்தை தான் எக்ஸாம்பிளாக சொல்லுவாங்க.
ஆமாம், manirathnam ஸ்கூல் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு
ரொம்ப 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 முக்கியமான ஒரு manirathnamத்தால உருவாக உருவாக்கப்பட்டவங்க, சுற்றிலும் உருவாக்கப்பட்டவங்க மிகவும் முக்கியமான ஆட்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படிங்கிறப்போ வந்துட்டு அவர் அவருமே சரி, அவராலையுமே காப்பாற்ற முடியல. அவர் ஏன் ஏன் வந்துட்டு இந்த படத்தை எப்படி அணுகுனாருன்னு யோசிக்கவே முடியல.
த்ரிஷா, அபிராமி, சிலம்பரசன்.
ஆ சிலம்பரசன் வந்துட்டு சிலம்பரசன் வந்துட்டு மிகவுமே ஒரு டேலண்டடான பர்சன். நம்ம எல்லாருக்குமே தெரியும். சின்ன வயசுலேருந்து நடிச்சிட்டு வராரு. அவருக்கு வராத டான்ஸ் கிடையாது, பஞ்ச் டைலாக் கிடையாது, ஆக்ஷனாக இருக்கட்டும், சிலம்பரசனோட முக பாவனைகளாக இருக்கட்டும், ரொம்பவுமே முக்கியமான தமிழில் முக்கியமான நடிகர் அவர்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்
அவர் வந்துட்டு நீண்ட நாள் கழிச்சு இந்த படத்தை வந்துட்டு நடிக்கிறாருங்கிறப்போ வந்துட்டு மிகவுமே ஒரு நல்ல அவருக்கு தீனி போடக்கூடிய வந்துட்டு ஒரு கதாபாத்திரமாக தான் இருக்கும்னு நினச்சோம். ஆனாலுமே அவருக்குமே ஒரு ஃப்ளாட்டான ரோல் தான். எல்லாருமே கல கமலகா அந்த இசை வெளியீட்டு விழால kamalahasanோட simbuக்கு எல்லாருமே சிலம்பரசனுக்கு சேர் பண்ணாங்க.
ஆமாம்.
ஏன்னா சிலம்பரசன் நம்ம ஆள் வந்துட்டு ஜெயிக்கிறாரு.
ஆக்சுவலாக படம் நீங்கள் இப்போ நான் நீ நான் இப்போ ஏஞ்சப்போ நீ இல்லை, ஆனால் நான் வந்து உடனே எடுத்தோன்னே செல்லை நோண்டினப்போ படத்தோட அந்த ஃபஸ்ட் ஆஃப் வந்தப்போ ஃபஸ்ட் ஆஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, செகண்ட் ஆஃப் வந்து தாறுமாறாக இருக்கும்னு எதிர்பார்ப்போட போட்டாங்க. இன்னொன்று வந்து சிலம்பரசன் இந்த படத்தில் வந்து வேறு மாதிரியா இருக்கிறாருங்கிற மாதிரிலாம் ஒரு சிலம்பரசனை பற்றி மட்டும் ஒரு பாசிட்டிவான மோட்லாம்.
ஆ சிலம்பரசன் வந்துட்டு அவரோட வேலையை பண்ணிட்டாரு. அவர் வந்துட்டு இந்த வில்லன் ஃபேஸ் காட்டுவார்ல, அதுல இதுல வந்துட்டு அவர் ஒரு வில்லனாக தான் பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸ்பாய் மூவி ஸ்பாய்லராக இருக்கும், பட் இருந்தாலுமே வந்துட்டு படம் ட்ரெய்லர் பார்த்தவங்களுக்கு தெரியும், அவர் வந்துட்டு kamalahasan ஐ எதிர்த்து பண்ணுற ஒரு கதாபாத்திரம் அது.
ஓகே ஓகே.
அதை மிகவுமே நேர்த்தியாக பண்ணியிருந்தார். kamalahasan உம் சிலம்பரசனும் இணையிற காட்சிகள் வந்துட்டு ஓரளவு படத்தை வந்துட்டு அந்த பாயிண்ட் மட்டும் நமக்கு அந்த ஆர்வத்தை ஏற்படுத்து. ஏன்னா ரெண்டு சிறந்த கலைஞர்கள் வந்துட்டு ஸ்க்ரீனில் வராங்க, பின்னணியில் வந்துட்டு ரகுமான் மியூசிக்கு அப்படிங்கிறப்போ வந்து நம்ம அதை வந்துட்டு கொஞ்சம் கவனிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த படத்தில் கொஞ்சம் த்ரிஷா,
த்ரிஷா, அபிராமி, அபிராமி, அசோக் செல்வன்.
அசோக் செல்வன், அசோக் செல்வனுக்கு மிகப்பெரிய ரோல்லாம் இல்லை.
ஐயோ.
இந்திய சிட்டிசனில் நக்மா கேரக்டராக இருக்கட்டும், இந்தியனில் வந்து இந்தியன் டூவில் வந்த பாபி சிம்ஹா ரோல், அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் தான், ஒரு நார்மல் போலீஸ் கதாபாத்திரம் தான் அது.
ம் ம். என்னடா நீ இப்படி சொல்ற?
அது அவ்வளோதான், அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது, அவர் கை விட்டார்.
சரி. ம்
அந்த மாதிரி ஒரு நார்மல் கதாபாத்திரம் தான். அபிராமியோட கேரக்டரு ஒரு கேங்ஸ்டரோட மனைவிங்கிறப்போ வந்துட்டு manirathnamத்தோட ரொமான்ஸே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஆயுத எழுத்துல பார்த்தீங்கன்னா மாதவன் வந்துட்டு ஒரு அடியாள், மீரா ஜாஸ்மின் வந்துட்டு அந்த அடியாளை விரும்பிட்டு வந்து வந்துட்டு ஒரு பொண்ணு, அதை வந்து ரொம்பவுமே அழகாக காமிச்சிருப்பாரு.
ம். ஆமாம். மீரா ஜாஸ்மின். ஆ,
ரொம்பவுமே சண்டை கோழி சண்டை போட்டுப்பாங்க.
பயங்கரமாக இருக்கும். அடிக்கடி சண்டை போட்டுப்பாங்க, அடிக்கடி.
அந்த ரொமான்ஸாக இருக்கட்டும், அது ரொம்ப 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 அழகா இருக்கும்.
ஆமாம், ரொம்ப இன்டிமேட்டாக இருக்கும்.
அந்த அந்த ஆமா, ரொம்ப யுத்தத்துக்கு நடுவில் அந்த காதல், அந்த அவனுக்குள்ள ஒரு காதல் பூக்குறதுங்கிறது காட்டுறப்ப வந்துட்டு முரட்டுத்தனமான ஆளுக்கு காதல் பூக்குறது வந்துட்டு மிகவுமே அழகா காமிப்பாரு manirathnam.
ஆமாம், அதுவே உக்கிரமாக தான் இருக்கும்.
ஆமா, அதுவுமே இதுலயே வந்துட்டு ட்ரெய்லர்ல வந்துட்டு முத்த காட்சியோட வந்துச்சு. மிகவும் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா விருமாண்டி மாதிரி ஒரு படம், விருமாண்டி மாதிரி ஒரு படத்தை வந்துட்டு எடுத்துட்டு சண்டியரேன்னு அவங்க அபிராமி கூப்பிடுறதா இருக்கட்டும், இன்னுமே மறக்க முடியாது. அப்படி ஒரு கதாபாத்திரத்தை பண்ணிட்டு இது பண்றப்போ வந்துட்டு மிகவுமே படத்துலயே அவங்க வந்துட்டு ஒரு பதினைந்து நிமிஷம் அவங்க கிட்ட தான் வருவாங்க.
அபிராமி, த்ரிஷா,
ஆமா, காமண்டா த்ரிஷா வந்துட்டு ஒரு அஃப் kamalahasan வந்துட்டு அஃபேர்ல இருக்கிற ட்ரெய்லர்லேயே படத்தை காமிச்சிட்டாங்க. அஃபேர்ல இருக்கிற ரோலு த்ரிஷா அவங்க கதாபாத்திரத்தை பட்டு போயிருக்காங்க.
simbu க்கு ஜோடி இல்லையா?
simbu க்கு ஜோடி கிடையாது.
ம்.
ஆஹ் த்ரிஷாவோட அவர் சில காட்சிகள் இருப்பாரு.
நான் என்ன நினைச்சேன், ட்ரைலரில் வேற மாதிரி கட்டிட்டு படத்தில் வேற மாதிரி ஒரு ஒரு அடே ஏதோ பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன்.
ஆ இல்ல இல்ல, ட்ரெய்லர்ல காட்டினதே அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க.
ஓ,
நம்ம வந்துட்டு ட்ரெய்லர்ல இதை காட்டிட்டு வந்துட்டு ஒரு ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க, ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சா ஒண்ணுமே இல்லை.
படத்தில் ஒரு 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 ஸ்வீட் சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க.
நம்ம ட்ரெய்லர்ல பார்த்து என்ன நினைச்சோமோ அதே தான்.
ம்.
ட்ரெய்லர்ல வந்துட்டு kamalahasan ஐ ஃபர்ஸ்ட் காப்பாங்க. kamalahasan கதாபாத்திரம் வந்துட்டு ஒரு கேங்ஸ்டரு. அடுத்து வந்துட்டு அபிராமியோட இருக்காரு, அபிராமியை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அடுத்து அவர் பொண்ணுக்கு கல்யாணம் பண்றாரு. அடுத்து சிலம்பரசன் வந்துட்டு நான் தான் ரங்கராய சக்திவேல்னு சொல்லிட்டு அவர் இடத்த பிடிக்க ட்ரை பண்ணி kamalahasan ஐ எதிர்த்துட்டு அவர் வந்துட்டு kamalahasan ஐ தள்ளி விட்டுட்டு போ ஆன்டி ஹீரோ மாதிரி.
ஒரு ஆன்டி ஹீரோ மாரி இல்லையா?
ஆமாம், பண்ணிட்டு வந்துட்டு க சிலம்பரசன் அந்த இடத்துக்கு வராரு. அதுக்கப்புறம் கமல் திருப்பி வந்துட்டு அவர் இடத்துக்காக திரும்பி வந்து போடுற ஒரு சண்டை. இதுதான் படத்தோட ட்ரெய்லர். இதுல manirathnamத்தோட ட்விஸ்ட் அப்படின்னு நினைச்சு நம்ம பார்த்தோம்.
என்னடா என்ன
பட் ஆனா இதுதான் படமே, இவ்வளவுதான், இதுதான் படம்.
இப்போ manirathnam வந்து நம்ம வந்து தளபதி பார்த்தோம்னா அது மகாபாரதத்தோட கர்ணன் துரியோதனன் அந்த கதையை வந்தது.
ம்.
ரோஜா பார்த்தோம்னா வந்து அந்த காலத்தில் வந்து கணவனை வந்து மீட்க போன ஒரு அந்த புறா அந்த பழங்காலத்து பெண்ணு அதே மாதிரி ஒரு கதை.
ம்.
இருவர் பார்த்தோன்னா திராவிட இயக்க அரசியலில் இருந்த எம்ஜிஆர் க கருணாநிதியை பற்றி ஒரு கதை. இப்படி எல்லாமே வந்து மணிரத்னத்தோடது வந்து எல்லாமே ஒரு தனித்துவமான அல்லது ஒரு பே இது எங்கிருந்தோ ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து அழகாக நேரேட் பண்ணி விரிவாக கொண்டு
ஆமா, அழகா ஒரு நாட் போட்டு ராவணனா இருக்கட்டும் அவ்வளோ அழகா ரா
அலைபாயுதே கூட வந்து க க கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்கவுங்க வீட்டில் இருந்தது.
ஆமா.
அந்த அதுக்கு பிறகு வந்து ஒரு இளம் காதலர்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகள், உளவியல் மற்றும் சமூக பிரச்சனைகள், அதெல்லாம் பற்றி டீட்டெயிலான ஒர்க்காக தான் அவர் பண்ணியிருந்தார்.
ம்.
ஏன் இதில் அது ஏன் அப்படி இப்படி எப்படி மிஸ் ஆனிச்சு?
அதுல வந்துட்டு பண்றதுக்கான காரணங்கள் இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு கோர் பிளாட் வச்சிருப்பாரு manirathnam எப்பவுமே.
ஸ்ட்ராங்காக ஸ்டோரி கொஞ்சம்.
அந்த கோர் பிளாட்டை வந்துட்டு சுத்தி வந்துட்டு ஒரு நாட் போடுவார். இந்த கேரக்டர் வைப்பாரு, அந்த பிளாட்டை சுத்தி தான் அந்த கேரக்டர் இருக்கும். எப்பவுமே வந்துட்டு கேரக்டரை வச்சுட்டு manirathnam வந்துட்டு கதை எழுத மாட்டார். அந்த வந்துட்டு ஒரு கோர் பிளாட் வச்சிருப்பார். ராவணனா இருக்கட்டும், ராவணன் வந்துட்டு சீதையை தூக்கிட்டு போயிட்டான், அதை மீட்க ராவணன் வராங்கிற பிளாட் இருக்கும். அதை சுத்தி நகர்ற கதை, ராவணனோட வியூலேருந்து பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நகர்ற படமாக தான் ராவணன் இருக்கும். மிகவுமே அழகா இருக்கும். அந்த மாதிரி இந்த படத்தில் வந்துட்டு ஒரு கோர் பிளாட் இல்லை, பிளாட்டே இல்லைங்கிறது தான் அந்த படத்துக்கு வந்துட்டு மிகவுமே வந்துட்டு ஒரு அடி சறுக்கலாக இருந்துச்சு. படம் ரொம்ப சறுக்குனதுக்கான காரணமே அதுதான்.
சரி, இப்போ நான் வந்துட்டு சின்ன சின்ன இது கேட்பேன்.
ம்.
A R Rahman music.
Rahman Rahman வந்துட்டு அவர் அவரோட வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். படம் ஒரு பக்கம் வீழ்ந்துக்கிட்டு இருந்தாலுமே அதை தாங்கி பிடிக்க அந்த பாகுபலியில வந்துட்டு அந்த சிலையை வந்துட்டு தூக்கி இப்படி இழுக்கிற பாகுபலியா வந்துட்டு படத்தை இழுத்துக்கிட்டு இருக்காரு ரகுமான். ஓ ரகுமான் வந்துட்டு இழுத்துக்கிட்டு இருந்தாரு.
சரி,
அவர் தான் வந்துட்டு படத்தை வந்துட்டு கொஞ்சம் பார்க்க வச்சாரு. ஏன்னா புது புது இசைகள் வந்து நம்ம காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு.
சவுண்டு.
ரகுமான் மட்டும் இந்த மனுஷன் மட்டும் இவருக்கு மட்டும் இவர் பின்னிட்டு இருக்காருங்கிற மாதிரி நமக்கு இருந்துச்சு.
சரி, ஓகே.
ரகுமான் எப்பவுமே போல.
சிலம்பரசன்.
சிலம்பரசன் வந்துட்டு மன்மதனா இருக்கட்டும், வல்லவனா இருக்கட்டும், அதுல சின்ன ஒரு ஆன்டி வில்லன் வந்துட்டு ஒரு ரோல் பண்ணியிருப்பாரு.
ம்,
ரொம்பவுமே விய வியந்து பார்ப்போம் நம்ம, என்ன இப்படி மிரட்டுறாரு சிலம்பரசன்னு. அது அந்த அளவு இல்லை, ஆனா இதுல கொஞ்சம் துளி அதை காமிச்சிருந்தாரு.
ஓகே. Kamal,
kamalahasan எப்பவுமே அவரோட நூறு சதவீதத்தை கொடுத்தே ஆவார். அவர் எந்த கேரக்டர் பண்ணாலுமே ரொம்ப ரொம்ப இந்தியன் டூவாக இருக்கட்டும், இந்தியன் டூவுமே வந்துட்டு ஒரு கைவிடப்பட்ட ஒரு நேர்த்தி இல்லாத ஒரு படம். அந்த படத்துலையுமே அவரோட இதை கொடுத்துருந்தாரு. அதே மாதிரி அவரோட நூறு சதவீதத்தை கொடுத்துருக்காரு kamalahasan. கெட்டப்பாக இருக்கட்டும் எல்லாமே.
Ravi K Chandran.
Ravi K Chandran அவர் டாப் கிளாஸ். ரகுமான் வந்துட்டு ஒரு பக்கம் இழுக்கிறாருன்னா அந்த மக்களோட சேர்ந்து இழுக்கிற மாதிரி ரவி கே சந்திரனும் இழுத்துக்கிட்டு இருந்தாரு. A R Rahman, Ravi K Chandran, Kamal Haasan, Silambarasan கொஞ்சம் அந்த புஷ் கொடுத்தாங்க, அவ்வளோதான்.
At last Mani Ratnam.
அவர் தான் அந்த சிலையே பாரமே, அவர் தான். அவரால் தான் அந்த சிலை வீழ்ந்ததுக்கான காரணமே. அந்த கயிறு ஸ்ட்ராங்காக இல்லைன்னு சொல்லலாம் அந்த சிலைக்கு.
சரி, இந்த படத்திற்கு அவுட் ஆஃப் டென் எவ்வளோ கொடுப்ப?
அவுட் ஆஃப் டென் இது ஒரு manirathnam படமாக நான் பார்த்தேன்னா கண்டிப்பாக வந்துட்டு நான் மார்க்கே கொடுக்க மாட்டேன்.
மார்க்கே கொடுக்க மாட்டேன்.
ஒரு இது உண்மையாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
டேய் ஏன்டா அப்படி சொல்கிற?
நம்ம வந்துட்டு ஏன்னா manirathnam மாதிரி ஒரு இயக்குனரை வச்சுக்கிட்டு, அதுவும் நம்ம வந்துட்டு மிகவுமே இது தமிழுக்கு இந்த படம் வந்துட்டு தமிழில் ஒரு முக்கியமான படம்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு இந்த க கர்நாடகா பிரச்சனையில் எல்லாருமே சொன்னது என்னன்னா, இந்த கர்நாடகாவில் இந்த படம் ரிலீஸ் ஆகாதது இந்த படத்துக்கு வந்துட்டு ஒரு பதினஞ்சு கோடி கிட்ட வந்துட்டு ஒரு சரிவு. ஏன்னா பதினஞ்சு கோடி கிட்ட வந்துட்டு லாஸ். ஏன்னா அங்கே உள்ள பிஸ்னஸ் வந்துட்டு நம்மெல்லாம் போய் ஒரு மூ சரிவை வந்துட்டு ஈடு கட்டி வந்துட்டு தமிழர்களாக காட்டணும்.
தமிழ்நாட்டில் உள்ள நம்மலாம் போய் இந்த படத்தை பார்த்தே அந்த சரிவை வந்து ஈடு கட்டணும்.
ஏன்னா மூணு வாட்டி பார்க்கணும்.
ஆமாம்,
ஏன்னா வந்துட்டு kamalahasan ரசிகர்களாக இருக்கட்டும், ட்விட்டரில் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பிரச்சாரம் மாதிரியே பண்ணிட்டு இருந்தாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாருமே பண்ணோம், எல்லாருமே பண்ணோம்.
கண்டிப்பாக நம்ம வந்துட்டு எல்லாருமே பண்ணுவோம். ஆமாம், kamalahasan ரசிகர்களோட சேர்ந்து எல்லாருமே வந்துட்டு விரும்பணும்.
தமிழனா உணர்ந்த எல்லாருமே நம்ம விரும்பணும் இந்த படம் ஜெயிக்கணுமா.
ஆமாம், ஏன்னா kamalahasanும் மன்னிப்பு கேட்கல. அது மிகவுமே நமக்கு வந்துட்டு ஒரு தமிழனா வந்துட்டு நரம்பு புடைக்க வச்சது நமக்கு.
அது அது தில்லு. ஆமாம், கூஸ் பம்பா இருந்துச்சு.
ஏன்னா வந்துட்டு இது இருக்கு, தமிழன்னா தமிழன் பேசுறாங்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம மன்னிப்பை கேட்கக்கூடாதுன்னு நம்மளோட குணத்தை.
நம்ம மன்னிப்பே கேட்கக்கூடாது, அவன்ட்டு சரணடைதல் நம்ம வா சரித்திரத்திலே கிடையாது.
ஆமா, அது இருந்துச்சு. அப்படி இருந்துமே நான் அது மணிரத்னத்தோட அந்த எதிர்பார்ப்பு படம் அப்படி வந்துட்டு நினச்சிட்டு போயிட்டு
இப்போ என் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லவே இல்லை. அவுட் ஆஃப் டென்.
பதில் சொல்ல முடியாம தானே சுத்திட்டு இருக்கேன். ஏன்னா என்னால் வந்துட்டு அந்த அந்த கேள்விக்கு நம்ம அவுட் ஆஃப் டென் நம்ம மார்க்கா மதிப்பெண்ணா அளிக்கணும்னா ஒரு ஏஆர் ரகுமானுக்காகவும் ரவிவர்மனுக்காகவும் kamalahasanங்கிற ஒரு மகத்தான நடிகனுக்காகவும் சிலம்பரசனுக்காகவும் ஒரு மூணு புள்ளி அஞ்சு தரலாம். பத்துக்கு மூணு புள்ளி அஞ்சு.
ஐயோ,
ரொம்ப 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 ஒரு லெட்டம். தமிழ் சினிமாவுக்கு ஒரு முக்கியமான வ முக்கியமாக வர வேண்டிய படம். ஏன்னா இவ்வளோ இய கலைஞர்கள் ஏன் இணையிறப்போ வந்துட்டு எதிர்பார்க்கிறது வந்துட்டு தரமான ஒரு ப்ராடக்ட் தான். அது கிடைக்கலங்கிறப்போ வந்துட்டு மிகப்பெரிய வருத்தமாக தான் இருக்கும் எல்லாருக்குமே. ரொம்ப ரொம்ப ஒரு லெட் டவுன்னு சொல்லலாம். ஆனாலுமே படத்தை யாருமே பார்க்காம இருக்க போகிறதில்ல. நம்ம சொல்லியுமே நம்ம வந்துட்டு கண்டிப்பாக எல்லாருமே பார்த்து தான் பார்க்க தான் போவாங்க.
நான் கண்டிப்பாக போவேன்.
ஏன்னா வந்துட்டு அவங்க தமிழ் சினிமா காட்டும் தொண்டு அப்படி. ஏன்னா அவங்க பண்ண வேலைகள்லாம் அப்படி அப்படிப்பட்ட ஒரு படங்களையும் திரைப்படங்களையும் நமக்கு அளித்த அளிச்சவங்க ஏன் இப்படி ஆனாங்கன்னு ஒரு வருத்தம் தானே தவிர வருத்தமாக தான் இருக்கு.
கண்டிப்பாக. கமல், manirathnam.
அதுதான்.
சரி, நீ நீ சொல்கிற இந்த கமெண்ட்ஸோட அந்த படத்தை பார்த்துட்டு நான் பேசுகிறேன்.
ம் எதிர்பார்ப்பு இல்லாமல் போங்க படத்துக்கு. நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த எதிர்பார்ப்பு manirathnam முப்பத்தாறு வருஷம் கழிச்சு நாயகன் எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லாமல் manirathnam படம்னே பார்க்காம நீங்கள் போய் உட்காருங்க. உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் பாருங்க. ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா
இப்போ சமீப காலமாக நல்ல நல்ல படம், இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி,
ஆ டூரிஸ்ட் சின்ன சின்ன இயக்குனர்கள் நல்ல நல்ல படங்கள் தராங்க.
லப்பர் பந்து, அந்த பார்க்கிங் பின்றாங்க
லப்பர் பந்து, பார்க்கிங், ஆ பார்க்கிங்கு ரொம்ப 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 நல்ல படங்கள். மகாராஜா ரொம்ப ரொம்ப நல்ல படங்கள் தந்துட்டு வராங்க சின்ன சின்ன இயக்குனர்கள்.
மகாராஜா
ஆனால்
இவ்வளோ முந்நூறு கோடி ரூபா செலவுன்றாங்க. அது இது பெரிய காஸ்டிங்.
அதுதான் பெரிய இயக்குனர்கள் ரொம்ப வந்துட்டு வீழ்ந்துட்டு வரதை நம்ம பார்க்குறோம். இயக்க எழுத்தாளர் இல்லாமல் வந்துட்டு சங்கர் வந்துட்டு சுஜாதா இல்லாமல் அவர் படுற பாடு வந்துட்டு நம்மளால பார்க்க முடியுது. டூ பாயிண்ட் ஓவாக இருக்கட்டும், இல்லை இந்த இந்தியன் டூ இப்போ வந்ததாக இருக்கட்டும், மிகவும் ரைட்டிங் தமிழ் சினிமாவில்
ம் ஆமாம் ஆமாம். ரைட்டிங் இல்லை ஆக மொத்தத்தில். எழுத்து இல்லாமல் எழுத்து இல்லாமல் சினிமாவை அணுகிறது இது ஒரு பிரச்சனை.
ரொம்ப ரொம்ப வந்துட்டு புத்தக வாசிப்பு இல்லைன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா இவங்க பெரிய பெரிய இயக்குனர்கள் வந்துட்டு எழுத்தாளர்கள் இல்லாமல் திண்டாடுறதா இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப வந்துட்டு
இல்லை, வெற்றிமாறனோட மேஜிக்கே அவரோட வாசிப்பு தான். வெற்றிமாறன் வந்து
ஆமா, வாசிப்பு தான். ஆமா, எப்போதுமே அவர் எல்லாமே வந்துட்டு விடுத விடுதலையா இருக்கட்டும்.
படிச்சுட்டு டீட்டெயிலாக ஆராய்ச்சி பண்ணிட்டு பண்றாரு.
ஆமா ஆமா, ரொம்பவுமே வந்துட்டு படிச்சுட்டு பண்றது. எழுத்தாளர் தமிழுக்கு வந்துட்டு ரொம்பவுமே முக்கியத்துவமா தமிழ் புத்தகங்களை வந்துட்டு வாசிப்பாங்க. இப்போ நிலப்பரப்பை வந்துட்டு இது பண்ணி ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த படம் எடுப்பாங்க. அசுரனா இருக்கட்டும், வெக்கையை தழுவி எடுத்தாங்க. மிகவுமே வந்துட்டு நமக்கு அந்த ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு அந்த நிலப்பரப்பை நம்மளால பார்க்க முடியுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த மாதிரி வந்துட்டு அந்த வாசிப்பும் அந்த எழுத்தும் வந்துட்டு தமிழ் சினிமாவில் ரொம்ப ரொம்ப வந்துட்டு குறையுது. அதை வந்துட்டு தாங்கி பிடிக்கணும்.
அது அது என்னன்னா அது மணிரத்னத்துக்கு நடந்து போச்சேங்கிறதான் நமக்கு.
அதுதான் அதுதான். ஏன்னா வந்துட்டு manirathnam மணிரத்னமால மு மணிரத்னமாலேயே முடியலையே அப்படிங்கிறப்போ வந்துட்டு ரொம்பவுமே வருத்தமா இருக்கு.
ஐயோ சரி, நான் பார்த்துட்டு அந்த படத்தை பத்தி சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா எதிர்பார்ப்பு இல்லாம பாருங்க, கண்டிப்பா பாருங்க.
சரி சரி.
கண்டிப்பா.